ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் எஸ்டி அஸ்ட்ரோ டிவி வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக ராஜசங்கர் ஐயாவோட சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியில் முதல் முறையாக பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது இரண்டாம் ஆண்டு விழா. இந்த இரண்டாம் ஆண்டு விழாவே சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு ரெண்டாம் எண்ணே சந்திரனோட ஆதிக்கம் தான். அதனால் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு நினைக்கிறேன். அந்த வாய்ப்பை இந்த பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக்கிறேன். அதாவது எல்லாரும் இன்றைக்கி வந்து நிறைய கருத்துக்கள் இன்றைக்கி இங்கே வந்து உட்காந்துருக்கும் போது வெளியே போகவே கொஞ்சம் மனசு இல்லை. அந்த அளவுக்கு ஜோதிடத்தை உள்ளார்ந்த கருத்துக்கள், உணர்வுபூர்வமான கருத்துக்கள், நம் ஜோதிடத்தை தூண்டக்கூடிய ஒரு கருத்துக்களாக அனைவரும் சொன்ன கருத்துக்கள் நமக்கு வந்து ரொம்ப ஒரு பொக்கிஷமான கருத்துக்கள் தான். ஏன்னா யாரையும் நம்ம குறைச்சி இங்கே மதிப்பிடுறதுக்கு முடியாது. இப்போ ஜோதிடத்துக்குள்ளே ஒரு எப்பொழுதுமே ஒரு ஒரு வேற்றுமை ஒற்றுமைங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன்னு கேட்டால் கிரகங்கள், நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணத்தோடையது. இப்போ சனியோட குணம் என்ன? கசப்பான தன்மையை கொடுக்கக்கூடியது. அதுதான் வாழ்க்கைக்கு நமக்கு இனிப்பாக்கக்கூடியது. சுக்கிரனோட தன்மை என்ன? இனிப்பான குண குணத்தை கொடுக்கக்கூடியது, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவரே சுக்கிரன் தான். அதே மாதிரி குருவோட தன்மை என்ன? ஒழுக்கத்தையும் ஒழுங்கையும் ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டையும் கொடுக்கக்கூடியவரே குரு தான். அந்த மாதிரி இப்படி கிரகத்துக்கு ஒவ்வொரு தன்மைகள் உண்டு. இந்த தன்மைகளை ஒரு கிரகத்தோட ஒரு கிரகம் ஒப்பிடும் போது நமக்கு ஒற்றுமை வருமா அப்படின்னு பார்த்தா வராது, நிச்சயமாக வராது. சூரியனோட தன்மை என்ன? பிறருக்கு ஒளியை தந்து பிரல அதாவது பிரகாசமடை சொல்வது சூரியனோட தான். அதாவது அவர் வந்து கொடை வல்லைன்னு சொல்கிறோம். அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒளியை கொடுத்து ஒரு இயங்க வைப்பதே சூரியன் தான். அப்போ அந்த இயங்க வைக்கக்கூடிய இயங்கிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஆனால் அதுக்கு ஓய்வே கிடையாது. இப்போ சந்திரனோட குணம் என்ன? எப்பொழுதுமே பிறரை வந்து நேசிக்கக்கூடியது சந்திரனோட குணம். பிறரை வந்து அன்பாலையும் பண்பாலையும் பாசத்தாலையும் தன்னோட பசியறிந்து உணவளிக்கக்கூடியது சந்திரனோட குணம். அதே மாதிரி இந்த புதனோட குணம் என்ன? புத்தியை தீட்டக்கூடியவர் புதன் தான். புத்தியை தீட்டக்கூடியவர், அறிவை தீட்டக்கூடியவர் புதனோட தன்மை. இந்த மாதிரி இப்போ செவ்வாயோட தன்மை என்ன? வேகமான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது. இப்படி இந்த ஒம்பது கோள்களுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டுங்க. இந்த ஒம்பது கோள்களும் ஒன்றா இருந்தால் அது நல்லா இருக்குமா? நிச்சயமாக நல்லா இருக்காதுங்க. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு தன்மை வேணும். அது மாதிரி ஜோதிடர்கள் எல்லாமே இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு திறமையும் ஒவ்வொருவரோட முயற்சியும் இருக்குது. அந்த அந்த முயற்சியை கொண்டு தான் ஒவ்வொருத்தரும் முன்னுக்கு வர முடியும். ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு தனித்துவத்தை வைத்து தான் இந்த பிரபஞ்சத்தில் ஜெயிக்க முடியும். ஒரே மாதிரி இருந்தால் ஜெயிக்க முடியாது. ஏன்னா எனக்கு ஒரு தன்மை இருக்கும், மணிமேகலைக்கு ஒரு தன்மை இருக்கும், அஷ்டோபாபாய்க்கு ஒரு தன்மை இருக்கும், ஆராய்ச்சி திறன். அந்த மாதிரி எனக்கெல்லாம் ஆராய்ச்சியே கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு அனுபவத்தில் வரக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் எடுத்து ஜோதிடத்திலே பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த அனுபவம் எனக்கு கை கொடுக்குது, எல்லாத்துக்கும் அது கை கொடுக்குமானா நிச்சயமாக கொடுக்காது. அப்படி இந்த அனுபவத்தில் இப்போ இன்றைக்கி வந்து செவ்வாயை பற்றி பேசுனாங்க, சூரியனை பற்றி பேசுனாங்க, நான் சனியை பற்றி பேசலாம்னு இருக்கிறேன். ஏன்னா சூரியனோட ஓரை, அப்போ சூரியனோட ஓரையில் சனி வந்து ஆப்போசிட்டாக செயல்படுவார், எதிரியா. அப்போ நான் எதிரமாக பேசினா நல்லாயிருக்கும். ஏன்னா சனிங்கிற ஒரு கிரகம் கர்மாவை தீர்க்கக்கூடிய கிரகமே சனி பகவான் தான். எப்படி அது தீர்க்கும் அப்படின்னா, அதான் கர்மக்காரனே சனி தானே. அதனால் காலதேவனுக்கு பத்தாம் இடத்துல ஆட்சியை கொடுத்து ஏழாம் இடத்துல உச்சத்தை கொடுத்து லக்கணத்திலே நீசத்தை கொடுத்துட்டான் சனி பகவானுக்கு. ஏன் கொடுத்தான் அப்படின்னா, தாங்கிற எண்ணம் ஒரு மனிதனுக்கு இருந்துட்டா இந்த பிரபஞ்சத்தில் அவன் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பான். தாங்கிற ஒரு எண்ணம் இருந்துட்டா இந்த பிரபஞ்சத்தில் அடுத்த பிரிவு எடுக்கக்கூடியது சனியா, அந்த சனி பகவானை கொடுத்துருவான். நீசம் பெற்றுட்டா சனி பகவான் அடுத்த பிரிவு எடுத்து மீண்டும் அனுபவிச்சுட்டு வாடான்றுவான். அதே சனி பகவான் உச்சம் பெற்றுட்டா அடுத்த பிரிவு அவனுக்கு கிடையாது. அதே மாதிரி சனி பகவானோட நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது பாருங்க, நாலு எட்டு பன்னெண்டு இந்த பாவம் எல்லாமே முழு நட்சத்திரமாக வரக்கூடியது, மோட்சத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரமே சனி தான். இப்போ எல்லாம் சொல்லுவாங்க, கேது பன்னெண்டில் உட்காந்துட்டா அடுத்த பிரிவு கிடையாதுங்க அப்படிம்பாங்க. யாருக்கெல்லாம் சனியோட நட்சத்திரத்தில் கிரகங்கள் லைக் சந்திரனோ சூரியனோ சஞ்சரிச்சா அவங்களுக்கு அடுத்த பிறவியே கிடையாது என்ன பொறுத்தவரைக்கும். ஏன்னா இந்த ஒளி கிரகங்கள் ரெண்டுமே தன்னோட ஒளியை வந்து முழுமையாக அனுபவிச்சுட்டு அந்த கர்மாவின் பலனை தீர்த்துட்டு இந்த பிரபஞ்சத்தை விட்டு மறைஞ்சிருவாங்க. மீண்டும் அவங்க அடுத்த பிறவியை ஆசைப்பட மாட்டாங்க. ஏன்னா சனிங்கிற ஒரு கிரகம் ஆசைப்படாத ஒரு கிரகமே சனி பகவான் தான். அதனால தான் சனி வந்து இந்த மோட்சத்து மோட்சம் என்ற ஸ்தானத்தில் நாலாம் இடத்திலும், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்து நாலாம் இடத்திலையும், எட்டாம் இடத்திலையும், ஆயில் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திலையும், பன்னெண்டாம் இடத்திலையும் இந்த நட்சத்திரத்தை கொடுத்தாங்க. அப்போ இந்த நட்ச இந்த பாவங்கள் நம்ம எதை சொல்கிறோம் காலபுருஷ ரீதியாக? இந்த நாலு பாவங்கள் மூணு பாவங்களே தான் மோட்சத்தை அருளக்கூடிய ஒரு பாவங்கள் இந்த பாவம். அப்போ இந்த பாவம் என்று சொல்லக்கூடியது இந்த பாவத்தில் பாருங்க, எட்டாம் இடத்துல ஒருத்தருக்கு சனி பகவான் இருந்துச்சுன்னா ஆயுள் முழுவதும் கஷ்டப்பட்டு இன்னுமே இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு அவன் வந்து நொந்து நூலாகி கஷ்டப்பட்டு தன்னோட ஆயுளை முடித்து கொள்வார். அதை அது அவரே முடிச்சு கொள்ள மாட்டார், தானாக முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. எட்டாம் இடத்துல சனி இருந்தால் ஆயுளை கொடுப்பான், ஆயுள் முழுவதும் கஷ்டத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கான்னு வச்சுக்கோங்க, தன்னோட சுகஸ்தானத்தை வெறுக்கக்கூடிய தன்மையும், சுகத்தை இழக்கக்கூடிய தன்மையும், சுகமே கஷ்டமாகக்கூடிய தன்மையும், தன்னை நேசிக்காம அவரோட வாழ்க்கையில் பார்த்தா சுக துக்கங்களை, சுகத்தோட துக்கங்களை அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்து அவர் ஒரு வெறுக்கக்கூடிய தன்மை ஏற்பட்டுவிடும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தில் சயான சுகம் என்று போக சுகம் இந்த பாவத்தில் சனி பகவான் இருந்துட்டான்னா இந்த பாவம் எதை சொல்லுது நமக்கு?
சனி பகவான் வந்து சயான சுகத்தில் இருந்துட்டா சயான சுகத்தை கெடுத்துருவார். அவருக்கு அதில் உண்டான ஒரு திருப்தி நிலையை கொடுத்துட்டு, திருப்தியற்ற ஒரு நிலையை கொடுத்து, அதாவது இதெல்லாம் நமக்கு போதும்டா, இனிமேல் இதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு அதுலேருந்து அவர் வந்து ஒரு விலகக்கூடிய ஒரு தன்மையும், தனக்கு அந்த சுகம் ஒரு அற்றவராக சுகத்தை விரும்பாமல் ஆன்மீக பாதையில் போயிடுவார். அதனால தான் இந்த நாலாம் பாவம், பன்னெண்டாம் பாவம், எட்டாம் பாவத்தில், பத்தாம் பாவத்தில் சனி பகவான் இருந்துட்டா இவங்களாம் அதிகமாக ஆன்மீகத்துக்கு போகக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் நிறைய பேர்த்துக்கு பார்க்கக்கூடிய தன்மை இருக்குது. அது பத்தாம் பாவத்தில் இருக்கிறது நிறைய பேர்த்துக்கு வருது. இப்போ கேது தான் ஆன்மீகத்துக்கு கிரகம்னு சொல்கிறோம். சனியும் ஆன்மீகத்துக்கு போகிற ஒரு உண்மையான கிரகமே சனி தான். அதே மாதிரி எல்லா நிலையும் உணர்ந்து உணர்ந்து சொல்லக்கூடிய கிரகமும் சனி பகவான் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு தன்மையும் இந்த கிரகங்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்குது. அப்போ இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஜோதிடத்தை பார்க்கும்போது பேசும்போது அப்போ இந்த கிரகங்கள்லாம் எந்த மாதிரி ஒரு ஜாதகத்துக்கு பலாபலன் கொடுக்குது அப்படின்னு பார்க்கும்போது, நேற்று முந்தா நேற்று நாங்கள் ஒரு குழுவில் ஒரு அனுபவத்துக்காக ஒரு ஜாதகம் போட்டிருந்தோம். அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய். அந்த அம்மாவுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம் தானே. அந்த அம்மா சுகத்தை வேண்டாங்குது, சுகஸ்தானமே எனக்கு வேண்டாம், எனக்கு கணவரோட இருக்க பிடிக்கல அப்படின்னு அந்த வெறுக்கக்கூடிய சுகத்தை வெறுக்கக்கூடிய தன்மை செவ்வாய் கொடுக்குது, பண்ணப்படுது. அந்த தோஷத்தை அது பிரதிபலிக்க வண்ணமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை. அதனால் குறுகிய நேரனால எனக்கு வாய்ப்பளித்த ராஜசங்கர் ஐயாவுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூரும் சந்திரன். என்னோட mobile number nine three six zero double one double zero seven two. Paramathi Velur Chandran. வாழ்க வளமுடன். Nine three six zero double one double zero seven two. வாழ்க வளமுடன்.
அம்மா நாங்கெல்லாம் ஐயா என்ன அப்படின்னா குறுகிய நேரம் ஆனதுனால மிகப்பெரிய பேச்சாளர்லாம் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேசுகிற மாதிரி வச்சாச்சு. அடுத்த டைமு கண்டிப்பாக கருத்தரங்கத்துக்கு உங்களை அழைப்பு கொடுப்பேன். நீங்கள் வந்து ஆமாம், இன்னைக்கு கூட அம்மா நான் இந்த இதை வந்து மூணு இதாக பிரிச்சிருக்கேன். எப்படி அப்படின்னா நைட்டு வந்து ஒரு அஞ்சு பேச்சாளர்கள் பேசிட்டு போயிட்டாங்க, சரிங்களா? அப்போ காலையில் பேசுகிறதுக்கு ஆள் இல்லை. அப்புறம் விளக்கு பூஜை நடத்திட்டு அந்த ப்ரோக்ராம் குழந்தைங்க ப்ரோக்ராம் கொஞ்ச நேரம் பண்ணிவிட்டு டிஃபன் போட்டு அது வரைக்குமே பேச்சாளர்கள் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா கடைசி டைமில் ஐயாலாம் தங்கப்பாண்டியன் ஐயா மாரி அஸ்ட்ரோ பாபு ஐயா மாரி பேசுகிறீங்கன்னா பேசணுன்னு டக்குன்னு கூட்டம் கலையுது. நாம் என்ன செய்ய முடியும்? இனிமேல் சாயந்தரம் தான் இனிமேல் எல்லாத்தையும் பேச வைக்கணும்.
அதே போல் எங்களுக்கு இரவிலிருந்து வருகை தந்து வீடியோ கேமரா எடுத்த ஐயா ரமேஷ் ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அதே போல் சந்திரன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்ய குரு தங்கராஜன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அடுத்ததாக வேந்தர் டிவி புகழ் ஐயா இரா பழனிசாமி ஐயா அவர்களை.